உங்கள் தனிப்பட்ட ஜாதக ரீதியான மிக முக்கியமான மூன்று சந்தேகங்கள், கேள்விகள் வாட்ஸ்அப் மூலம் டாக்டர் சிவகு சத்யசீலன் குருஜியிடம் தெளிவாக பெற தொலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது நான்கு ஏழு.
ஒன்று சனியினுடைய நேரடி பார்வை விழக்கூடாது, இன்னொன்னு கேதுவினுடைய நேரடி பார்வை விழக்கூடாது. இந்த இரண்டு கிரகங்களுடைய பார்வை இருக்கும் பொழுது யாருடைய ஜாதகத்தில் சூரியன் இந்த அமைப்புல இருக்கிறாரோ அவருக்கு தந்தை, பூர்வீகம், குலதெய்வம் இவர்களுடைய எந்த விதமான ஒரு அரவணைப்பும் என்ன பண்ணாதுன்னா வாழ்க்கையில வந்து திருநெல்வேலி மாவட்டத்தை மிரிச்சு அங்க இருக்கக்கூடிய ஆலயங்களை தொழுது ஒருத்தருக்கு வந்து லைஃப்ல தோல்வி இருக்குன்னு நம்ம சொல்லவே முடியாது. உடனே என்ன கேட்கக்கூடாதுன்னா, ஒரு தீபம் எரிஞ்சிட்டு இருக்கும் பொழுது நம்மளுடைய புடவையோ அல்லது தீபத்தை யாராவது தற்செயலா தட்டி விட்டு அந்த எண்ணெய் கீழே வடிந்தாலோ இது எல்லாம் சூரியன் அந்த வீட்டுல கெட்டு போயிடுச்சு, அந்த வீட்டு தலைவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுன்றதினுடைய நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க.
ம்.
எந்த வீட்டுல நாயும் பூனையும் அடைக்கப்பட்டிருக்கோ அந்த வீட்டுல விருச்சக ராசியும் கேட்டை நட்சத்திரமும் கன்ஃபார்மா பிறக்கும்.
இது அவங்களுக்கு தான் நடந்திருக்கணுமா, இல்லை அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க யாருக்கா யாருக்கு வேணா?
முன் தலைமுறையில் செய்து இப்ப கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஆண் குழந்தை இருக்காதானா அப்படி சொல்ல வரல. கேட்டை நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய ஜெனரேஷன் உதித்த டைம்ல எந்த விதமான ஆண் தொடர்பும் அந்த வீட்டில் என்ன பண்ணாதுன்னா.
சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறையடியார்களுக்கு அன்பு வணக்கம். நம்மளோட சேனல்ல தொடர்ந்து ஆன்மீக பதிவுகள் நிறைய பார்த்துட்டு வரோம். அதே மாதிரி ஜோதிடம், வாஸ்துன்னு நிறைய பதிவுகள் குருஜி கிட்டேன்னு கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கும் பித்ருதோஷம் சம்பந்தமான ஒரு முக்கியமான கேள்விதான் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அதற்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு பிரணவ வாஸ்து நிபுணர் மற்றும் மருத்துவ ஜோதிடர் டாக்டர் சிவகு சத்யசீலன் குருஜி அவர்கள். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கமா
குருஜி, பொதுவாக இந்த பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இந்த மாதிரி சொல்லும் பொழுது நம்மளோட முன்னோர்களுக்கு வந்து பரிகாரம் பண்ணணும், திதி கொடுக்கணும். ஒன்று இதற்கு வந்து திலஹோமம் அப்படிங்கிற ஒரு பரிகார முறை, இல்லாட்டி ராமேஸ்வரத்துல போய் அவங்களுக்கு திதி கொடுங்க. இதை தாண்டின ஒரு ஆலய வழிபாடு அப்படின்னு ஏதாவது இருக்கா குருஜி?
அதாவதுமா, பொதுவா பிதுர் தோஷம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பிதுர்காரகனாக ஜோதிடத்துல யார சொல்றோம்னா சூரிய பகவான சொல்றோம். இந்த சூரிய பகவானுக்கு சில கிரகங்களுடைய பார்வை விழக்கூடாது. அதுல முதன்மையானது இரண்டு கிரகம். ஒன்று சனியினுடைய நேரடி பார்வை விழக்கூடாது, இன்னொன்னு கேதுவினுடைய நேரடி பார்வை விழக்கூடாது. இந்த இரண்டு கிரகங்களுடைய பார்வை இருக்கும் பொழுது யாருடைய ஜாதகத்தில் சூரியன் இந்த அமைப்புல இருக்கிறாரோ அவருக்கு தந்தை, பூர்வீகம், குலதெய்வம் இவர்களுடைய எந்த விதமான ஒரு அரவணைப்பும் என்ன பண்ணாதுன்னா இருக்காது.
இருக்காது.
அல்லது தந்தையோடு பிரிந்திருக்க வேண்டிய நிர்பந்தம் நிறைய இருக்கும். அப்படி இல்லைன்னா ஆண் வாரிசுகளுடைய பிறப்பு. ஏன்னா இந்த தலைமுறை அப்படின்றது நம்ம பெண் வாரிசுன்னு அதிகம் சொல்வதை விட ஆண் வாரிசுக்கு தான் இங்க என்னன்னா அதிகப்படியான முக்கியத்துவத்தை நம்ம கொடுக்கிறோம்.
ஆ.
இந்த மாதிரி தலைமுறை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த சூரியன் வந்து என்ன ஆகுதுன்னா அஃபெக்ட் ஆனா இருக்கும். அப்போ இதை வந்து நம்ம சரி பண்றதுக்கு அப்படின்னா பரிகாரம் அப்படின்னாலே அதுவும் இந்த தமிழக மக்களுடைய லைஃப் ஸ்டைல்ல இந்த கேதுவை வந்து கண்ட்ரோல் பண்ணணும், சனி பகவானை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு ஒரு இடம் இருக்கு அப்படின்னா அது வந்து திருநெல்வேலி மாவட்டம் மட்டும்தாம்மா.
ம்.
வாழ்க்கையில வந்து திருநெல்வேலி மாவட்டத்தை மிரிச்சு அங்க இருக்கக்கூடிய ஆலயங்களை தொழுது ஒருத்தருக்கு வந்து லைஃப்ல தோல்வி இருக்குன்னு நம்ம சொல்லவே முடியாது. உடனே என்ன கேட்க கூடாதுன்னா, இப்ப திருநெல்வேலி மாவட்டத்துல கஷ்டப்படுறவங்க எல்லாம் ஏன் இருக்காங்க அப்படின்னு என்ன பண்ணக்கூடாதுன்னா கேட்க கூடாது.
ம். இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
அம்மா, தட்டுல சாப்பாடு இருக்கலாம், நாம அனுமதிச்சா மட்டும்தான் அதை நம்ம சாப்பிட முடியுமே தவிர இருக்கிறது இருக்கிறபடியே தான் இருக்கும்.
ம். கண்டிப்பா.
அப்ப என்னன்னா ஒரு தெய்வத்தை அணுகும் பொழுது மட்டும்தான் அதற்குரிய தீர்வு நமக்கு கிடைக்குமே தவிர மரம் இருக்கிற இடத்துலயே தான் இருக்கும். அந்த மரத்தை தேடி போனாதான் அந்த நிழலை அனுபவிக்க முடியும்.
நிச்சயமா.
நம்ம நடு ரோட்லயே நின்னுகிட்டு அந்த ஊர்ல தானே நிழல் இருக்கு, அந்த ஊர்ல தானே மரம் இருக்கு, ஏன் எனக்கு அந்த நிழல் கிடைக்கலன்னு கேட்டா அது வந்து சரியாக இருக்காது.
இல்லை. ம்.
அப்ப அப்படி பார்க்கும் பொழுது இந்த பிதுர் தோஷம் இருந்தா ஒரு வீட்டுல என்ன நடக்கும் அப்படின்னா, முதல்ல அந்த வீட்டோடைய மூத்த பெண் வாரிசு இருக்காங்க தெரியுமா, அவங்களுடைய திருமண வாழ்வில் ஒரு கேள்விக்குறி இருக்கும் எப்போதுமே.
ஆமா. ஓகே.
அவருக்கு எத்தனை திருமணம் செய்தாலும் அதுல வந்து ஒரு நிறைவு இருக்காது. இது முதல் விஷயம். அது பெண் வாரிசுக்கு மட்டும்தான் இருக்கும், ஆண் வாரிசுக்கு நம்ம சொல்ல முடியாது.
ம். இருக்காது. ஓகே.
இரண்டாவது மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா கண் நோய்கள். அதிலும் குறிப்பாக இந்த கண்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கண் குறைபாடுன்னு நான் சொல்ல வரல, அது கண்ணுல இருக்கக்கூடிய ரொம்ப டீட்டெயில்டான பிரச்சனை. எத்தனை முறை அறுவை சிகிச்சை பண்ணினாலும் வலது கண் என்ன பண்ண முடியாதுன்னா சரி செய்ய முடியாது.
சரி பண்ண முடியாது.
இன்னும் ஒருத்தர்கிட்ட இருந்து டோனர் வாங்கினா கூட அதால அவங்களால என்ன பண்ண முடியாதுன்னா அதை பிக்ஸ் பண்ணி வச்சு செயல்படுத்த முடியாது. அதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வீட்டுல வந்து மின்சார பழுது அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த சர்க்கியூட் கனெக்ஷன் இருக்கு தெரியுமா, இது எப்போதுமே என்ன பண்ணப்பட்டுட்டு இருக்கும்னா பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும்.
ம். ஆமா.
எவ்வளவு மின்சாதன பொருளை வாங்கிட்டு வந்து வச்சாலும் ஒரு வாரத்துல ரிப்பேர் ஆகி ரெண்டாவது பொருளை வைக்கும் பொழுதுதான் அந்த வீட்டுல அதை ஓட்ட முடியும்.
ஓகே.
அப்போ இந்த இடத்துல இந்த புதிய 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 மின்சாதன பொருள் அத்தனையுமே வந்த மாத்திரமே வீக் ஆயிடுது அப்படின்னா அது நமக்கு பிதுர்தோஷத்தின் அடையாளம் என்று எடுத்துக்கலாம்.
ம்.
தெய்வத்தினுடைய திருவுருவ படங்கள் திடீரென உடைதல், கடிகாரம் உடைதல், இது எல்லாமே பிதுர் சாபத்தினுடைய அடையாளங்கள்.
ஓகே. ஓகே.
அதாவது அந்த அந்த நேரத்துல உச்சபட்சமாயிருக்குன்னு அர்த்தம்.
ஓகே.
அதற்கு அடுத்தபடியா ஒரு தீபம் எரிஞ்சிட்டு இருக்கும் பொழுது நம்மளுடைய புடவையோ அல்லது தீபத்தை யாராவது தற்செயலா தட்டி விட்டு அந்த எண்ணெய் கீழே வடிந்தாலோ இது எல்லாம் சூரியன் அந்த வீட்டுல கெட்டு போயிடுச்சு, அந்த வீட்டு தலைவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுன்றதினுடைய மையம்தான்.
ம். அடையாளம். ம்.
இப்ப அதாவது பித்ருதோஷ பரிகாரம் அப்படின்னா என்னன்னா, தலைமுறையில இருந்த ஆண்களால் ஏற்பட்ட தோஷத்தை சரி செய்யறதுக்கு தான் இந்த திலஹோமம் எல்லாம்.
ஓகே.
ஓகே.
அப்போ அந்த தலைமுறையால் இருந்த ஆண்கள் வந்து நம்ம தலைமுறைக்கு நன்மை செய்யாத போது அவர்களுடைய விந்துநாத தத்துவத்தில் உருவான அந்த தலைமுறையிலையும் வீழ்ச்சி நிறைய இருக்கும். காரணம் தெரியாது. ஆனா அந்த காரணம் தெரியாத வீட்டுல எல்லாம் இப்ப நான் சொல்ற சிம்டம்ஸ் நடக்கும்.
ம்.
கன்ஃபார்மா அவங்களுடைய ஆடைகள் தீயிலப்படும், விளக்கு வந்து அடிக்கடி சாயும், அதுக்கு அடுத்தபடியா வந்து மின்சாதன பொருள் அடிக்கடி பழுதாகும். இந்த சிங்கிள் பேரண்ட் லைஃப் அப்படின்னு சொல்றோம் தெரியுமா, அது வந்து ரொம்ப நிறைய இருக்கும்.
ஆமா.
அப்போ இந்த காலகட்டத்துல கோவில்ல பிதிர்தோஷம் அப்படி வருது இப்படி வருது இத்தனை பேருக்குமா இருக்கு அப்படின்னா என்னன்னா, நம்ம என்னைக்கு வந்து அப்பா அம்மாவோடைய மையப்படுத்தி அப்பா அம்மாவோடைய காலில் டெய்லி விழுந்துட்டு அடுத்த லைஃப் ஸ்டைல் பார்க்கணுன்ற கலாச்சாரம் என்னைக்கு மாறியதோ அன்னைக்கே பித்ருதோஷமும் வளர்ந்து விட்டது. அப்போ ஒரு மரணம் ஒரு பிரிவு எல்லாம் அந்த காலத்துல வந்து யதார்த்தம். இன்னைக்கு ஒரு தொழில் கர்மா ஒரு தன்னம்பிக்கை அப்படின்ற பெயர்ல என்ன பண்றாங்கன்னா, ஆண் ஒரு குழந்தைய வச்சுக்கிறாரு, பெண் ஒரு குழந்தைய வச்சுக்கிறாங்க.
பெண்.
இந்த பிரிவினை என்பது ரொம்ப ஒரு யதார்த்தமா மாறிடுது. இதனுடைய அடித்தளம் எல்லாமே சூரியன் கெட்டு இருக்கிறது தான். அப்போ அதை ஃபர்ஸ்ட் இதை வீட்டை வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னா, உங்க வீட்டோடைய கிழக்கு மத்திமம் அப்படின்னு நம்ம சொல்றோம் தெரியுமா, இங்க கன்ஃபார்மா செப்டிக் டேங்க் இருக்கும்.
ஓகே. ஆமா.
ரெண்டாவது, உங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு மத்திமத்தில் ரோடு வந்து உங்க மனையில முடிஞ்சிருக்கும், வீதி தாக்கம்.
ஓகே.
இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்க வீட்டோடைய விளக்கு இருக்கு பாத்தீங்களா, நீங்க காமாட்சி விளக்கு ஏத்துறீங்கல்ல, அந்த காமாட்சி விளக்குல பச்சை நிற நீல நிற அந்த எண்ணெயினுடைய பிசு பிசுப்பு என்னைக்குமே குறையாது, அது எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமா. விளக்கு ஏத்துறது.
இது மூணாவது அடையாளம். நாலாவது அடையாளம் என்னன்னா, உங்க வீட்டுல மாமரம், தென்னை மரம், அதுக்கு அடுத்தபடியா அதிகமாக பூத்து குலுங்குகின்ற பூத்து காய்க்கின்ற எந்த விதமான தாவர செடிகளும் அந்த மண்ணுல வச்சா வளராது. குறிப்பா வாழை வளராது, தென்னை வளரவே வளராது, மாமரம் சுத்தமா பட்டு போயிடும். இந்த மாமரமும் தென்னை மரமும் வீட்டுல இருந்து படுதுன்னா, அதாவது உயிர் அது ஏதோ ஒரு காரணம் இல்லாம போகுதுன்னா பிதுர் சாபத்தினுடைய அடையாளம் தான். பொதுவா இந்த மாதிரி சிம்டம்ஸ் எந்த வீட்டுல இருக்கும்னா, யாருக்கு பிதுர் தோஷம் ஃபர்ஸ்ட் வரும்னா, நாய்க்குட்டி பூனைக்குட்டி இதை கொன்றவர்கள். தன் கைப்பட யாரெல்லாம் நாய்க்குட்டியை அடித்து கொன்று இருக்கிறார்களோ, தன் கைப்பட யாரெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பூனைக்குட்டியை வதம் செய்திருக்கிறார்களோ, அவர்கள் வீட்டில் சந்ததி விருத்தி அப்படின்றது கேள்விக்குறிதான். அடுத்த தலைமுறை வரும்பொழுது அந்த தாக்கம் வந்து ரொம்ப தெரியும். இப்போ ஒண்ணும் கிடையாது, அப்பா வந்து நாயையும் பூனையும் வதைத்திருக்காருன்னா மகன் வந்து திருமணம் செய்வார் தெரியுமா, அப்பல இருந்து அந்த தலைமுறையில இருக்கிற எல்லாம் படிப்படியா விழ ஆரம்பிக்கும்.
ஆமா. ம். ம்.
அப்போ இந்த மாதிரி தவறுகள் என்ன குருஜி, அப்ப எல்லாமே சிக்கன் போடுறாங்க, மட்டன் போடுறாங்க, ஆடு வெட்டுறாங்க, அப்ப அதெல்லாம் கர்மால வராதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம்.
கண்டிப்பாக.
நல்ல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணுமா, இந்த இது வந்து வழிபாடு நிலையில இருக்கிறது. இந்த வழிபாட்டுக்குன்னு போகக்கூடிய ஜீவராசிகள் நம்மளுடைய இந்து தர்மத்துல சத்திரியர்களுடைய வழிபாட்டுல போகக்கூடிய ஆடு பலி இது எல்லாமே வந்து அந்த தெய்வத்திற்கு தன்னை தியாகம் செய்து தன்னை வளர்த்தவருடைய குடும்பத்துக்கு தியாகம் பண்ணி நல்ல பிறப்பு அடையிறதுன்றது நம்பிக்கை.
ஓகே.
இது வந்து தெய்வம் அந்த ஜீவனுக்கு மறுபிறப்பு கொடுக்கும். ஆனா இந்த நாய்க்குட்டி பூனைக்குட்டி அப்படின்னு வரும்பொழுது நல்லா நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா நாய் மாதிரி அழகா குட்டி போடணும், பூனை மாதிரி நிறைய குட்டி போடும்.
ம் ம்
இந்த தாய்மைக்கு வந்து ரொம்ப அடையாளப்படுத்தப்பட்ட ஜீவராசிகளை நம்ம வதைக்க கூடாது.
சொல்றது
அதனாலதான் கோசாபம் இருக்கிறதுலே ரொம்ப கொடுமையானதுன்னு சொல்றதுக்கான காரணம். அப்போ இது எந்த வீட்டுல கன்ஃபார்மா நடக்கும்னா நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, எந்த வீட்டுல நாயும் பூனையும் வதைக்கப்பட்டிருக்கோ அந்த வீட்டுல விருச்சக ராசியும் கேட்டை நட்சத்திரமும் கன்ஃபார்மா பிறக்கும். இந்த கேட்டை நட்சத்திரம் இருக்கிற வீட்டுல கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நாய்க்குட்டி பயமும் ஜீவராசிகளுடைய பயமும் கட்டாயமா இருக்கும். ஏன்னா சந்திரன் நீச்சமாகி KETHU உச்சமடைகிற நட்சத்திரத்துல இருக்க அத்தனை பேருக்குமே நாய்க்குட்டினா பிரச்சனை. இந்த கூர்மையான பல்லுள்ள விஷ ஜந்துக்களை பார்த்தாலே அவர்களுக்கு பெரும் பிரச்சனையாகத்தான் இருக்கும். இந்த ஜீவராசிகளால் அவர்கள் பாதிக்கவும் பட்டிருப்பார்கள். விருச்சகம் கேட்டைனாலே நாய்க்கடி கன்ஃபார்ம், இதை வந்து மாத்தவே முடியாது. அப்போ ஏன் விருச்சிகத்துல கேட்டையில பிறந்திருக்காங்கன்னா அவங்க தலைமுறையில இந்த குரங்கு, நாய், அதுக்கு அடுத்தபடியா வந்து பூனை, இந்த வதை தெரிந்தோ தெரியாமலோ நிகழ்ந்திருக்கிறது உறுதி.
இது அவங்களுக்கு தான் நடந்திருக்கணுமா இல்ல அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க யாருக்கா யாருக்கு வேணா?
முன் தலைமுறையில் செய்து அந்த வீட்டில் பிறப்பெடுக்கும் நிலை.
ஆ ஓகே
உங்க வீட்டுல கேட்ட நட்சத்திரம் உதயம் ஆகுதுனாலே இந்த மூணு ஜீவராசிகளுடைய தப்பு ஒண்ணு நடந்திருக்கு.
ஓகே.
நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய நாய்க்குட்டிகளை பராமரிக்க முடியலன்னு மண் வெட்டி எல்லாம் போட்டு அதை கொண்டிருக்கிறதெல்லாம் நான் பார்த்திருக்கேன். இதெல்லாம் பெரிய தவறு. இது எல்லாமே வந்து ஒரு பிதுர் தோஷத்தில் இருக்கக்கூடிய உச்சபட்ச அடையாளங்கள் தான்.
ம்
சோ இப்ப இதை நம்ம குறைக்கணும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நிச்சயமா ஒரு கோவில் இருக்கு. என் அனுபவத்துல நிறைய பேர் அனுபவிச்சு மாற்றம் அடைந்த ஒரு கோவில். என்ன?
குருஜி, இந்த இடத்துல ஒரு கேள்வி.
ம்
நீங்க ஒரு நட்சத்திரத்தை மட்டும் குறிப்பிட்டீங்க, ஆனா இருக்கிற பாக்கி இருபத்தாறு நட்சத்திரத்துல நிறைய பேர் இதே மாதிரி தவறுகள் செஞ்சிருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு.
ம் ம் ம்
அப்ப ஏன் இந்த நட்சத்திரத்தை மட்டும் குறிப்பிட்டு சொல்றீங்க?
அதாவதுமா நான் சொல்றது எல்லா நட்சத்திரக்காரர்களுமே இந்த தவறை பண்ணியிருப்பாங்க. ஆனா அந்த தவறு பண்ணினதனுடைய விளைவு அடுத்த தலைமுறையில மேரேஜ் நடக்கும்போதுதான் இருக்கும்னு சொல்றேன்.
பிறப்பு கண்டிப்பாக.
அந்த வீட்டுல விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்திற்குரிய குழந்தை அவதரிக்கும்.
ஓகே, அதை வச்சு தெரிந்து கொள்ளலாம்
அவதரித்ததற்கு ஆஹ் அந்த அவதாரம் செய்ததற்கு பிறகுதான் நம்மளுடைய அப்பாவுடைய விஷயத்துல எல்லாத்துலயுமே மைனஸ் ஆகும்னு சொல்ல வரேன்.
இந்த பரம்பரையில.
அப்ப அப்பா இங்க நல்லவரா கெட்டவரான்றது அது பிரச்சனை கிடையாது.
ம்
வீழ்ச்சி எங்கிருந்து ஆரம்பித்திருக்கிறது, நோய் எங்கிருந்து ஆரம்பித்திருக்கிறது, ஒரு தந்தைக்கு வந்து தொழிலிலும் மருத்துவத்திலும் எங்கு தோல்வி நடந்திருக்குன்னு திங்க் பண்ணீங்கன்னா அது இந்த குழந்தையுடைய பிறப்பிற்கு பின்புதான் இருக்குன்றத எடுத்துரைக்கிறேன்.
ம் ஓகே
ஓகேவா? ஒருவேளை நோய் இல்ல எதுவுமே கிடையாதுன்னா கன்ஃபார்மா அவங்க பிரிஞ்சிருப்பாங்கன்றத எடுத்துக்கலாம்.
அந்த வீட்டுல
அந்த குடும்பத்தார் தந்தை வந்து வெளிநாட்டிலேயோ அல்லது பணிச்சுமையின் காரணமாக வீடுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு முறை ரெண்டு நாள் வர மாதிரியோ இருக்கிற மாதிரி இருந்தா ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போ கேட்டை நட்சத்திரம் உதித்த வீட்டுல இருக்கக்கூடிய தந்தை ஏ அனுபவத்துல பிரிஞ்சு மட்டும்தான் இருக்காங்க. அதிகபட்சம் வீட்டுக்கு கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த தந்தை வராருன்னா ஒண்ணு உடல் உபாதை ஏற்படணும், இல்ல குடும்பத்துல சிக்கல் ஏற்படணும். கேட்டை நட்சத்திரத்தோடு தந்தை உறவு நெருங்கி இருந்தாலே உடல் உபாதை கன்ஃபார்ம். இங்க உறவு முறையில பிரச்சனை இல்லை, உபாதையில கன்ஃபார்ம்.
உடல் ம் ஆரோக்கியம்
ஒருவேளை உறவு முறையில பிரச்சனை இருந்தா ஆரோக்கியத்துல ஸ்டடி.
நல்லா இருப்பாங்க. ம்
இதுதான் இருக்கிற வித்தியாசம். சோ இப்ப இதை சரி பண்ணணும்னா கேட்டை நட்சத்திரத்துக்குன்னு ஒரு நதி உண்டு. அது எதுனா தாமிரபரணி. தாமிரம்னாலும் KETHU, கேட்டை நட்சத்திரத்தில் உச்சம் அடைகிறது KETHU. அப்ப இதை பினிஷ் பண்ணக்கூடிய ஒரே டெம்பிள் எது அப்படின்னா இந்த நாய் கடி, பாம்பு கடி, பூரான் கடி, குரங்கு கடி, இந்த மாதிரி எல்லா கடிக்குமே தெளிவு கொடுக்குற இடம் பாபநாசம் சிவபெருமான் ஆலயம் மட்டும்தான். சோ பாபநாசத்துல சூரியனுக்குன்னு அது வந்து நவ கைலாயத்துல முதல் திருத்தலம் அப்படின்னு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம். சுவாமியின் பெயர் கைலாசநாதர், அம்மையின் பெயர் உலகம்மை. சோ அந்த பாபநாச தாமிரபரணியில நீராடி நாம அஸ்வினி நட்சத்திரத்திலேயோ அல்லது ஆயிலி நட்சத்திரத்திலேயோ நீராடி விட்டு புதிய ஆடை உடுத்தி கொண்டு அங்க இருக்கக்கூடிய இறைவனுக்கும் இறைவிக்கும் நம் கையாலேயே செண்பக மலரால் மாலை தொடுத்து சூரியனுடைய போற்றிகள் சொல்லி நாம வந்து சூரியனை வழிபாடு செய்து விண் அந்த அம்மைக்கும் அப்பனுக்கும் வந்து செண்பக மலர் சமர்ப்பித்து அங்க உள்ள நாய்க்குட்டிகள் நிறைய இருக்கும். எங்க நாய்க்குட்டிகள் நிறைய இருக்குதோ அங்க வந்து நீங்க உணவு வைத்து, அது கோதுமை பிஸ்கட்டோ, பிஸ்கெட் தான் வைக்கணும், ஏன்னா கோதுமை அதுலதான் சம்பந்தப்பட்டிருக்கு.
அந்த இடத்துல ம் ஏதோ ஒன்று. ம்
அதை வைத்து விட்டு நீங்க வரும்பொழுது இந்த பிதுர் தோஷத்திலிருந்து சிறந்த நிவாரணம். சோ கேட்டை நட்சத்திரத்தில் அவதரித்த அத்தனை பேருமே போக வேண்டிய இடம் பாபநாசம் சிவன் கோவில். சோ இது கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கிற வீட்டுல அத்தனை பேர் வீட்லயும் நான் சொல்றது இல்லைன்னா மட்டும் நீங்க நல்லாவே புரிஞ்சுக்கோங்க, கன்ஃபார்மா உண்டு. ஸோ இந்த ஷார்ட் சர்க்கியூட்ல இருந்து ஒண்ணு கிடையாது, ஒரு புது ஃப்ரிட்ஜ் வாங்கட்டுமே, அந்த ஃப்ரிட்ஜ் வந்து ஏதோ வந்து பிரிச்சு போட்டதுக்கு அப்புறம் ஒரு பிரச்சனை வரும், திரும்ப அதை வந்து மாற்று அனலைஸ் பண்ணதுக்கு பிறகுதான் அந்த பொருளை நம்ம பயன்படுத்த முடியும். இதுதான் இந்த பிதுர் தோஷத்துக்கும் கேட்டை நட்சத்திரத்துக்கும் உள்ள லிங்க். அப்ப பிதுர் தோஷம் எங்கு உண்டோ அங்க கேட்டை நட்சத்திரம் கன்ஃபார்ம். கேட்டை நட்சத்திரம் எங்க அவதரித்திருக்கிறதோ அங்கு ஆண்களுடைய தொடர்பு அப்படின்றது ரொம்ப கம்மியா இருக்கும் இந்த வீட்டுல அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். சோ இது எல்லாத்துக்குமே பாபநாசம் அப்படின்றது ஒரு முறையான தெளிவான டெம்பிள். இப்ப கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஆண் குழந்தை இருக்காதானா அப்படி சொல்ல வரல. கேட்டை நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய ஜெனரேஷன் உதித்த டைம்ல எந்த விதமான ஆண் தொடர்பும் அந்த வீட்டில் என்ன பண்ணாதுன்னா தழைத்து ஓங்காது.
குருஜி, இப்போ நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி பித்ரு தோஷத்துக்கான அறிகுறி கேட்டை நட்சத்திரம்னு சொல்லி குறிப்பிட்டு சொன்னீங்க. இப்போ ரெகுலரா அவங்க நீங்க சொன்ன இந்த பாபநாசம் ஆலயத்துக்கு போயிட்டு வராங்க, எங்களுக்கு மாற்றங்கள் தெரியுது அப்படிங்கறத எப்படி அவங்க உணர முடியும்?
வீட்டுக்குள்ள சிட்டுக்குருவி கூடு கட்டும்.
வீட்டுக்குள்ள பூனைக்குட்டி வந்து தானே குட்டி போடும். உங்க வீட்டுக்குள்ள ஒரு பறவையோ ஒரு விலங்கோ குட்டி போடுற நிகழ்வுகள் நடந்துருச்சுன்னா அந்த தோஷம் உங்களை விட்டு விலகிடுச்சுன்னு அர்த்தம். எந்த வீட்டுல தோஷமே இல்லைன்னா இல்லையோ அந்த வீட்டுல நிறைய ஜீவராசிகள் குட்டி போட்டுக்கிட்டே இருக்கும்.
ம்.
நாய் குட்டி போடும், பூனை குட்டி போடும், சிட்டுக்குருவி கன்ஃபார்மா இருக்கும். இது வந்துருச்சுனாலே அதுல இருந்து விடுதலை ஆயிட்டோம்னு அர்த்தம். இதுதான் அதனுடைய அறிகுறி. அப்படி இல்லை அப்படின்னா வாண்டடா நம்ம வீட்டுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய சுமங்கலி பெண்களுடைய வருகை அடிக்கடி நிகழ்ந்துகிட்டு இருக்கும். நிறைய சுபமுகூர்த்த பத்திரிகைகளை வந்து அடிக்கடி பார்க்கக்கூடிய நிலை ஆஹ் ஏற்பட்டு கொண்டே இருக்கும்.
பார்த்துட்டு இருக்கோம். ம்.
இதெல்லாம் அதனுடைய அறிகுறி. இல்லைன்னா நாம ஒரு கோவிலுக்கு போகும்பொழுது இந்த பரிகாரத்தை முடிச்சுட்டு யாராவது ஒருத்தர் நமக்கு மங்கள பொருளை கொண்டு வந்து நீட்டுவாங்க. அதை வாங்கினதுக்கு பிறகு அது வந்து சரியாயிடுச்சுன்னு அர்த்தம்.
ம்.
இதுதான் சரி ஆகியிருக்குன்றதினுடைய அறிகுறி
கண்டிப்பா. ஏன்னா வளர்க்குறவங்க இருப்பாங்க, நாய்க்குட்டி பூனைக்குட்டி வளர்க்குறவங்க, வளர்க்காதவங்களும் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த அறிகுறிகள் வந்து கண்டிப்பாக ஒரு பயனுள்ள ஒரு அறிகுறியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்கும்.
இது நிச்சயமாக கண்டிப்பாக தேவைப்படுது. ஏன்னா நம்ம முன்னோர்கள் செய்கிற தவறுகள் தான் நம்ம வந்து பாதிக்கப்படுறோம்.
ம்
நம்ம இனிமே அந்த தவறை செய்யாமல் இருந்தால் நம்மளுடைய அடுத்த தலைமுறை பாதிக்கப்படாதுன்னு சொல்லி அழகாக இந்த பித்ரு தோஷத்துக்கான ஒரு நிவர்த்தி சொல்லியிருக்கீங்க. ரொம்ப பயனுள்ள பதிவாக இருந்தது. பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வர இருக்கிற மே பதினொன்னுலேருந்து பதினைந்து வரைக்கும் வாஸ்து கிளாஸ் பிரணவ வாஸ்துவினுடைய வாஸ்து வகுப்பு சென்னையில் நடக்க இருக்கு. இந்த மாதிரி பித்ரு சாபம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நட்சத்திர தொடர்பாக இருக்கிற விஷயங்கள் கூட பிரணவ வாஸ்து கிளாஸ்ல குருஜி நம்மளுடைய மாணவர்களுக்கு அழகாக சொல்லி கொடுத்துட்டு வராங்க. அதே மாதிரி அவருடைய மாணவராக வாழ்க்கை முழுக்க பயணிக்க முடியும், நாம் செய்த தவறை சரி செய்ய முடியும். அது மட்டுமல்ல, எல்லா பதிவுகளையும் கவனமா பாருங்க. வார கடைசியில இதுலேருந்து கேட்கப்படுற கேள்விக்கு சரியா பதில் சொல்றவங்களுக்கு குருஜியினுடைய ஆண்டு வகுப்புல ஒரு மாதம் இலவசமாக மாணவராக அவர் கூட நீங்க பயணிக்கிற வாய்ப்பை தவற விடாதீர்கள். அருமையான பதிவு குருஜி. இதே மாதிரி அடுத்த ஒரு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்துல சந்திக்கலாம். நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.